கைலாயம் போகிறதுக்கான வாகனத்தை வாங்கி வைக்க வேண்டாமா சார், ரிஜிஸ்டராவது பண்ணி வைக்க வேண்டாமா, புது மாடல் கார் வருதாமே அப்படின்னு விளம்பரத்தை பார்த்தனே போய் பதிவு பண்ணுற நாம கைலாயம் போகிறதுக்கு இந்த மந்திரம் தான் வாகனம் தெரிஞ்சிட்டு ரிஜிஸ்டராவது பண்ணி வச்சுருக்கிறோமா? இல்லையே. நமக்கு டவுட்டு, ஏன் இந்த வண்டி வாங்கி பயன்படுத்துகிறவங்களாம் எப்படி பயன்படுத்துகிறோம் பார்த்து எத்தனை கிலோமீட்டர் கொடுக்குது, மாடல் நல்லா இருக்குதானே. இந்த மாடல் எப்பவுமே ஃபேஷனான மாடல், எப்பவுமே பழமைக்கு பழமையாக புதுமைக்கு புதுமையாக நிற்கிற மாடல் இதுதான். முன்னை பழம்பொருக்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்துமா பெற்றின. கைலாயம் போகிற வாகனம் பழசுக்கு பழசு புதுசுக்கு புதுசு, எப்பவுமே புதுசாகவே இருக்கும். ஏறி உட்காந்து ஜம்முன்னு போகலாமே. ஆனால் அந்த வாகனத்தை பதிவு பண்ணலையே நாம. ஏன் பண்ண? தவம் இல்லை. இருந்ததுன்னா பதிவு என்ன என்னைக்கோ பண்ணி வச்சுருப்போமே. தவம் நிச்சயம் வேண்டும். தவம் அது ஒரு நிலை அல்ல, அது பல படி நிலை. அதில் ஒன்பதாம் நூற்பா வரைக்கும் இந்த மந்திரத்தை பெறுவது தவம். அதை கேட்டு சிந்திக்கிறனால இப்படி சிந்திச்சா என்னையா வரும்னார். அப்போ தாங்க தெளிவு வரும். தெளிவு தான் பதினொன்றாம் நூற்பா. இங்கே என்ன சொல்ல வரார்? ஏன்னா எல்லாம் ச சிவமையா சொல்லாததில்லை, நஞ்சப்பையா சொல்லாததெல்லாம் இல்லை, எல்லாம் கேட்டது தான். சூத்திரர் என்ன சொல்லுது? அவனே தானே ஆகிய அந்நெறி ஏகனாகி இறைவனி நிற்க மலமாயை தன்னோடு வல்வினை இன்றே. ரொம்ப அழகாக சொன்னார். அவன் இறைவன், அவன் எப்படி இருக்கிறான்னா என்னோட கலந்து நானா நிற்கிறான். பரம்பொருளாகிய இறை உயிர்களிடத்துல கூடி நிற்கும்போது எப்படி கூடி நிற்கிறான்னு கேட்டால் அவங்கவுங்க உயிராக நிற்கிறான். இப்போ எங்க எங்கிட்ட இருக்கிற இறைவன் தன் இருப்பை காட்டாமல் நிற்கிறான். அவன் இருக்கிறான்னு என்னால் உணர்ந்து கொள்ள முடியல. ஏன்? அவன் நானாவே நிற்கிறான். எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? ஒரு நீங்கள் ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். இந்த ஒரு இருக்குது, ஏதோ ஒரு ஒரு இது வந்து ஒரு ஆலோசனை கூட்டம்னு வச்சுக்குவோம். நாம் ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கிறோம், ஒருத்தரை பற்றி பேசவே இல்லை. அவர் கொஞ்சம் பொறுமையாக உட்காந்து பா ஏங்க நான் ஒரு ஆள் இருக்கிறேன் தெரியுதா உங்களுக்குன்னு கேட்பாரா இல்லையா? ஐயா நான் ஒரு ஆள் உட்காந்துருக்கிறேன் கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு ஒரு உணர்வு வருமா இல்லையா? அந்த மாதிரி இப்போ நம்ம ஒரு ஐம்பது வயசுனா ஐம்பது வயசு வருஷமாக நம்ம கூடவே உட்காந்துருக்கிறான். எப்படி? தன் இருப்பை காட்டாமலே உட்காந்துருக்கிறான். நாம் உட்காந்துருப்போமா என்ன? ஐம்பது வருஷமாக உட்காந்துக்கிட்டு என்ன இவன் கண்டுக்கவே மாட்டேங்கிறான், என்ன இவன் கண்டுக்கவே மாட்டேங்கிறான், கண்டுக்கவே மாட்டான். அவர் போடா நீயும் சரி எஞ்சி போயிருக்க மாட்டோம். அந்த மாதிரி இவர் மட்டும் போயிருந்தான்னு என்ன இருக்கும்? நாம் போயிருப்போம். நினச்சி பாருங்களேன். இங்கேயே உட்காந்துக்கிட்டு தன் இருப்பை காட்டாமல் உட்காந்துருக்கிறான். இமைப்பொழுதும் என் நெஞ்சின் நீங்காதான் தாழ்வாழ்க. நெஞ்சு கூட்டுக்குள்ளே தான் உட்காந்துருக்கிறான். ஆனால் நான் இருக்கிறேன்னா தெரியுமா, டேய் நான் இருக்க அப்படின்னு என்ன ஒரு நாளாவது சொன்னாரா என்ன? ஒரு நாளும் சொல்லலை. உட்கா இங்கேயே உட்காந்துருக்கிறான். எப்படி உட்காந்துருக்கிறான்? நீ எங்கே போனாலும் உன் கூடவே வரம்பா நான்.
சாமி நான் சினிமாவுக்கு போகலான்னு இருக்கிறேன், நானும் வரேன் வா போகலாம். அடக்கடவுளை, சினிமாவுக்குமா சாமி நீ வருவ, உன்னை விட்டு பிரிய மாட்டேன் நான். இப்படி ஒரு க ஒரு ஆளை என்னைக்காவது எங்கேயாவது பார்த்துருக்குமா? நமக்கு இருக்கிற நட்பு வட்டம் எப்படி தெரியுங்களா? சில நேரத்துக்கு சில இடங்களுக்கு சில பேர் வருவான், சில இடத்துக்கு வரமாட்டான். நீங்கள் தொழில் சார்ந்து ஒரு பத்து நண்பர் வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்களேன், நாளைக்கு வந்து கோயிலுக்கு போகலாம் இருக்கேன், ஹாய் போயிட்டு வா அப்படின்றான். ஏன் ஏன் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்கிறதுக்கு நான் வரல அப்படின்னு அவன் நின்றுவான். சரி, அடுத்த நாள் பார்க்குறோம், ஊட்டி போகலான்னு இருக்கிறேன், பத்து பேரும் வரமா இல்லைங்களா? ஏன் அங்கே போனால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாமா? இப்போ போகிற இடம் எல்லாத்துக்குமே நம்ம நண்பர்கள் யாரும் கூட வரமாட்டாங்க. ஏன்? வீட்டில் இருக்கிற ஆள் வராதுங்க. சம்சாரமே கோ அவருக்கு கோயிலுக்கு தாங்க போவார், நீங்கள் போயிட்டு வாங்க நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு நம்மளை தாட்டிட்டு போட்டு அது அவங்க வரமாட்டாங்க. நம்ம பையன் வருவானா, எங்கள் அப்பனுக்கு வேறு வேலையில், எப்போ பார்த்தாலும் கோயிலுக்கு போகிறோமா அப்படின்னு அவனும் வரமாட்டான். அப்போ நம்ம மனைவியோ நம்ம குழந்தையோ நான் போகிற இடமெல்லாம் வராங்களா என்ன? வரல. நம்ம நட்பு வட்டத்தில் ஒருத்தரும் அப்படி யாரும் வராள் இல்லை. ஒரு மனைவி அல்லது குழந்தை யாரும் வர, நம்ம கூட ஒரே ஆள் எப்போதும் வந்துட்டு இருக்கிற ஒரே ஒரு ஆள் அவரு தானுங்க. ஆனால் அந்த ஆளுக்கு நம்ம ரெஸ்பெக்டே பண்ணுறது கொஞ்சம் கூட திரும்பி பார்க்க மாட்டேங்கிறோம். என்ன கொடுமை சார், கால கொடுமைனாலும் கொடுமை. இங்கே உட்காந்துருக்கிற ஆளை கண்டுக்கவே மாட்டேங்கிறோம். சார் ஒரு வணக்கம் சார், காலை எழுந்துச்சுன்னு எத்தனை குட் மார்னிங் மெசேஜ் போடுறோம். வாட்ஸ்அப்பை திறந்தால் காலை வணக்கம் மாலை வணக்கம் அப்படின்னு போடாமல் விட்டு அப்புறம் என்ன போனபடி திட்டுவான், ஏன்னா ஒரு வணக்கம் கூட போட மாட்டியான்னு. அதுக்காவது எந்திரிச்சோன்னே ஒரு வணக்கம் போடுறோமே. இந்த எந்திரிச்சோன்னே இந்த சாமியை பார்த்து கடவுளே இன்னைக்கு ஒரு நாள் ஒரு நாளை கிடச்சிது அப்படின்னு ஒரு கும்பிடு போட்டோமா? போடலையே. யாராருக்கோ வணக்கம் போடுறோம், ஏமாத்துறவனுக்கெல்லாம் வணக்கத்தை போடுறோமே, இங்கேயே உட்காந்துருக்கவனுக்கு வணக்கம் சொல்லக்கு நேரம் இல்லைங்கிறமே, என்ன கொடுமை நினச்சி பாருங்க. அவன் அவன் நம்மகிட்ட உட்காந்துக்கிறான். எப்படி உட்காந்துக்கிறான்? அவனே தானே, அவன் தானே உட்காந்துக்கிறான். எனவே அவனே தானே ஆகி அந்நெறி. அவன் உன்னிடத்தில் வந்து இருந்து உன் இடத்துல தன்னை காட்டிக்காம இருக்கிற மாதிரி நீ என்ன பண்ணு, அவனிடத்துல போகும்போது உன்னை காட்டிக்காம நீ நில்லுன்னு சொல்றார். இதாங்க அந்த முதற்கூறில் கருத்து. இதுதான் அந்த ஏகனாகி நிற்றல் அப்படின்னு சொல்ல வர்றார். அப்போ ஏகனாகி நிற்றல்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் என்னிடத்துக்கு வந்து என் நெஞ்சுக்குள்ளே உட்கார்ந்தான். எப்படி உட்கார்ந்துருக்கிறான்? என்னை காட்டி தன்னை மறைச்சிக்கிட்டான். அவன் எங்கூட தான் இருக்கிறான், ஆனால் என்ன பண்ணிட்டான்? என்னுடைய இருப்பை தன்னுடைய இருப்பை எனக்குள்ளே காட்டாமல் மறைச்சி உட்காந்துக்கிட்டான். இப்போ நான் தான் தெரிகிறேன், அவன் தெரியல. சரி, இப்போ இந்த மந்திரம் சொல்லி சொல்லி தெளிவு பெற்று வீடு பேருக்கான வாய்ப்பு கிடைக்கும்போது நீ எப்படி போகணும்னா, நீ அவனை முன்னிறுத்தி உன்னை மறைச்சிக்க. அவன் எப்படி உன்னை முன்னிறுத்தி அவன் மறைச்சிக்கிட்டானோ அது மாதிரி நீ என்ன பண்ணு, அவனை முன்னாடி நிற்க வச்சு நீ மறைஞ்சு நில்லுங்கிறார். இதுதான் முதற்கூர், ஏகனாகி நிற்றல். அதைத்தான் சொல்ல வர்றார். அப்படி ஏகனாகி நின்றோம்னா நீங்கள் செய்வதெல்லாம் இறைப்பணி.
நமக்கு இந்த இந்த கூறில் நாம் நல்லா சிந்திக்கணுங்க. இறைப்பணி இறைப்பணி நம்ம செய்துட்ருக்குறோம். நாம் செய்வதெல்லாம் இறைப்பணி அல்ல. சார் என்ன இப்படி சொல்லி போட்டீங்க? நான் நாள்தோறும் விளக்கேற்றுறதுக்கு விளக்கு ஏற்றுவேன், பூ கட்டி கொடுப்பேன், மாலை கட்டி போடுவேன், கோயிலை கூட்டுவேன், கோயில் கட்டியிருக்கிறேன், இதெல்லாம் இறைப்பணி இல்லையா அப்படின்னா, நான் செய்தேன்னு நினச்சி செஞ்சீங்கன்னா இறைப்பணி அல்ல. பிறகு எப்படி தான் இறைப்பணி ஆகும்? அவன் செய்வித்தான் நான் செய்தேன், இது அவன் அருள், இது அவன் அருள், அவன் அருள் என்று அவன் அருள் செய்வித்தது. ஏன்? இந்த செயலுக்கு எஜமானன் அவன், நான் வேலைக்காரன். சாமி என்கிட்ட சொன்னார், பூ கட்டி போடுடான்னு சொன்னார், நான் போட்டேன். கோயிலை எடுத்து கூட்டுறான்னு சீமாத்தை எடுத்து கோயிலை கூட்டினேன். எனவே நான் கூட்டலை, கூட்ட சொன்னால் கூட்டுனேன். இப்படி நான் பாட சொன்னார், பாடினேன். அப்போ என்ன தெரியுது? நம்மளெல்லாம் நான் தீட்சை வாங்குன்னு சொல்லலை அவர். ஏன் சொல்லியிருந்தா வாங்கியிருப்போம்ல நாம். அவர் ஏன் சார் சொல்லலை? எல்லாத்தையும் சொல்கிற சாமி சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன் சொல்லலை? அவர் பார்த்தாரு, நம்மளோட தவம் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு, இருப்பான்னு விட்டுட்டார். இதுதான் மேட்ரு. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அதான் அதான் அவரே சொன்ன சரியாக போச்சு. இப்போ அவரே கேட்டதுக்கு பதில் அவரே சொல்லிட்டார், பார்த்தியா ஏன் நம்ம வாங்கலை? அவர் வாங்க சொல்ல வாங்கலை, தப்பிச்சிட்டு போகிறதுக்கு ஈஸியான வேலை. ஆனால் ஏன் ஏன் உன்னை வாங்க சொல்லலை? தவம் உன்னிடத்தில் குறைபாடாக இருந்ததுனால உங்களுக்கு அந்த தகுதி இல்லை, எனவே வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டார். இப்போ நீங்கள் இப்போ த தகுதியுடைய ஆகணும் என்ன பண்ணும்? இன்னையிலிருந்தாவது பூ வச்சு சாமி கும்பிட்டா தானே ஆகும், இன்னையிலிருந்தாவது தண்ணி ஊற்றுனா தானே. எது நம்மகிட்ட இல்லையோ அதை நம்ம இப்போ நீங்கள் ஒரு ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்க, அவன் கேட்குறான், இது என்ன பாருக்கு, வருமான சான்றிதழ் கொண்டு வந்திருக்கியா? வச்சுருக்கிறேங்க. பிறப்பு சான்றிதழ் கொண்டு வந்திருக்கியா? இருக்குது. அப்புறம் ஒவ்வொரு சர்டிஃபிகேட்டாக வெரிஃபிகேஷன் பார்க்குறாங்க. ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் இல்லைன்னு என்ன பண்ணுவாங்க? கீழே எடுத்து வச்சுட்டு போய் வாங்கிட்டு வா போன்னு போட்டுருவாங்கல்ல. அது மாதிரி இப்போ சாமி பார்த்தாரு, நம்மகிட்ட என்ன இருக்குன்னு பார்த்தே போது தவம் இல்லை, நிறுத்தி வச்சுட்டார். தீட்சை வாங்குறதுக்கு தவம் வேணுமையா, உங்கள்கிட்ட கம்மியாக தான் இருக்குது, இல்லை இல்லாமல் இருக்குது, செஞ்சுட்டு வா பார்த்துக்கலாம். சார் விண்ணப்பம் கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, நான் தீட்சை வாங்கணும் போன வருஷமே சொன்னனுங்க, இன்னும் வாங்காமல் இருக்குது, இன்னும் அவர் கொடுக்காம இருக்கிறாரு. அவர் ஏன் கொடுக்காம இருக்கிறாரு? நம்மகிட்ட தவம் ஃபுல்லாகாமல் இருக்குது, எனவே கொடுக்காம இருக்கிறாரு. எனவே நம்மகிட்ட தான் குறைபாடு இருக்குது. நீங்கள் குருநாதர் குறைபாடு கை காட்டிடாதீங்க. அங்கே நமக்கு தவம் இல்லை, எனவே குறைபாடு நம்மகிட்ட, எனவே கொடுக்காம இருக்கிறார். நீங்கள் எப்போ ஃபுல் ஃபுல் ஆகுதோ அடுத்த வினாடி, அதாவது கால தாமதம் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒன்று நடக்கும்னா அது இறைவனுடைய கருணை தான். ஒரு நொடி முன்னாடியும் வரமாட்டார், ஒரு நொடி பின்னாடி வரமாட்டாருங்க, சரியாக வருவார். அதனால தான் அவனுக்கு கால காலன்னு பேர். காலத்தை கணக்கிடுகின்ற காலம்.
அவனுடைய கணக்கு ஒருபோதும் தப்பாது. ஒன்னொன்னையும் அவர் கால கணக்கை கணித்து கணித்து தான் ஊட்டி கொண்டு இருக்கிறான். எனவே இறைவன் நமக்கு நம்மிடத்தில் எப்படி நிற்கிறான்னா நம்மை காட்டி தன்னை மறைச்சு நிற்கிறான். எனவே அப்படி நிற்கக்கூடிய அவன் இப்படித்தான் நிற்கிறான்னு நீ தெரிஞ்சுக்க முதல்ல. இப்போ நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நான் இருக்கேன், நிற்கிறேன். இல்லை, எனக்குள்ள ஒருத்தன் இருக்கிறான்னு நினை. இந்த உடம்பை பார்க்குற எனக்கு இந்த உடம்புக்குள்ளே உசுறுன்னு ஒரு பொருள் இருக்குன்னு ஞாபகம் வரணுமா இல்லையா? உடம்பு மட்டுமா இருக்குது? உடம்பு கூட உசுறு ஒரு பொருள் இருக்குது. அது மாதிரி உசுருக்குள்ளே ஒரு உசுறு ஒன்று இருக்குதுயா, அதுதான்யா சிவம். இப்போ உடம்பு தெரிகிறது, உயிர் தெரியல. அது மாதிரி உயிர் என்ற பொருளுக்குள்ளே சிவம் இருக்கிறது. நீங்கள் மொதல் உடம்புக்குள்ளே உசுரை பார்த்து பழகுங்க. அதுக்கு தான் ஒன்பதாம் நூற்பா, ஊனக்கண் பாசம் உணரா பதியை. அப்போ ஒன்பதாம் நூற்பாவில் உடம்புக்குள்ளே உசுறு இருக்குன்னு ஒன்று கண்டுபிடிச்சின்னா அந்த உசுருக்குள்ளே சிவம் இருக்கிறத பார்க்கலாம். முதல்ல நெய் வேணுன்னா என்ன பண்ணும்? முதல்ல பாலை தயிராக்கணும். பாலுக்குள்ளே தான் நெய் இருக்குது. ஆனால் பாலை பார்த்தா நெய் தெரியுமா என்ன? தெரியாது. பாலை முதல் என்ன ஆக்கணும்? தயிராக்கணும். தயிரான பிறகு கடையணும், அதுக்கப்புறம் வெண்ணெய் எடுக்கணும், அப்புறம் காய்ச்சணும், அப்புறம் தான் நெய் வரும். பாலில் தான் நெய் இருக்குது, ஆனால் பார்த்தா தெரியுதா என்ன? தெரியலையே. அதே மாதிரி தான் அந்த உடம்புக்குள்ளே தான் உசுறு இருக்குது, உசுருக்குள்ளே தான் சிவம் இருக்குது. நீங்கள் என்னவா இருக்கிறீங்கன்னா பாலாகவே இருக்கிறீங்க. பாலாக இருந்தால் கூட பரவாயில்ல, பாழாக இருக்கக்கூடாதுல்ல. நினச்சி பாருங்களேன். குறிக்கோள் இல்லாது கெட்டேன் சேலுலாம் பழனி வேலி திரு கொண்டீச்சரத்துலானே என்று அப்பர்சாமி சொன்னார்ல. பாலனாய் கழிந்த நாளும் பனிமலர் கோதை மாதம் மேலனாய் கழிந்த நாளும் மெலிவொடு மூப்பு வந்து கோலனாய் கழிந்த நாளும் குறிக்கோள் இல்லாது கெட்டேன். என்ன குறிக்கோள்? எதியா குறிக்கோள்? எங்களுடைய நிறுவனத்தை நூறு கோடி ரூபாய் டர்ன் ஓவர் காட்டணும், அதுதான் குறிக்கோளா என்ன? அது எல்லாம் குறிக்கோள். அதுவும் தொழிலுக்கு குறிக்கோளாக வச்சுக்கோங்க. உயிருக்கு எது குறிக்கோள்? அது இல்லையே. இந்த பிறப்பில் இந்த வாய்ப்பை கொடுத்து, இந்த பிறவியை கொடுத்துக்கிற இறைவனை எப்படியாவது சிக்கனை பிடிக்கும், அவரை அறியணும், அவரை உணரணும், அவரை நாம் பெறணுமே. அதுக்குத்தானே இந்த வாழ்க்கை. அதை அதுதான் குறிக்கோள். இதை விட்டுட்டு வேறையெல்லாம் குறிக்கோள்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா அது உங்கள் பாடு. பெரியவங்க அப்படிலாம் சொல்லலை. கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. என்ன கொள்கையில் உயர்ந்த கொள்கை இருக்கணும். எது உயர்ந்த கொள்கை? இறைவனை இந்த பிறவியில் பற்றி கொள்ள வேண்டும் என்கிற கொள்கை தான் உயர்ந்த கொள்கைங்க. மற்ற கொள்கைலாம் அதை நோக்க, மற்றதெல்லாம் கீழே தான்.
எனவே உயர்ந்த கொள்கை நம்மகிட்ட வேணும். ஆனால் சொன்னார், அவன் உன்னிடத்தில் நிற்பது போல நீ அவனிடத்தில் நில், ஏகனாகி நில். அப்போ ஏகனாகி நில்னு என்ன அர்த்தம்? அவன் உன்னிடத்தில் நிற்பது போல் நீ அவனிடத்தில் உன்னை காட்டிக்காம நில். அப்படி நின்னேன்னா, அப்படி நின்று நீ செய்கிற பணிக்கு பேர் தான் இறைப்பணின்னு பேர். இப்போ இறைப்பணினா என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரெண்டாம் கூறில் வச்சார். இறைபணினா என்னன்னு கேட்டால், இறைவன் அருள் அல்லது ஒன்றும் செய்யான் என்பதை உணர்ந்து அருளே எல்லாவற்றையும் செய்விக்கிறது என்று உணர்ந்து நீ நிற்பாயானால் நீ செய்கிற பணி அனைத்தும் இறைப்பணி. அதனால தான் மண்பாண்டம் வித்தது இறைப்பணியாயிற்று, மீன் பிடித்தது இறைப்பணியாயிற்று, உயிர்களை கொன்று அமுது செய்வித்தது இறைப்பணியாயிற்று. ஏன்? அவர் தன்னை மறந்து நின்றார், இறைவனுக்காக செய்தார் இறைப்பணி. அப்போ எவன் ஒருவன் தன்னை முன்னிலைப்படுத்தி கொள்ளாது தலைவனை முன்னிலைப்படுத்துகிறானோ அவன் செய்கிற பணியெல்லாம் இறைப்பணி தான். கண்ணப்பர் அந்த விலங்குகளையெல்லாம் கொன்றார்னு சேக்கிழார் பதிவு செய்யலை, கொன்று அருளினார்னர். எப்படிங்க அருளாச்சு? ஒரு மானை கொன்றார்னு சொல்லணும், பன்றியை கொன்றார்னு சொல்லணும். ஆனால் சேக்கிழார் பெருமான் சொல்ற கொன்று அருளினார்னர். எப்படி அது அருளாயிற்று? தனக்கு பசிக்கு கொன்னிருந்தார்னா அது கொலை. குடுமித்தேவருக்காக செய்ததனால் அது கொலை அல்ல. அது எப்படிங்க கொலை இல்லாமல் போயிருமா என்ன? சும்மா கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்காதிங்க அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது கேள்வி தோணுச்சுன்னு வச்சுங்களேன். இராணுவ வீரன் எல்லையில் இருக்கிறான், அவன் பத்து பேர்த்த துப்பாக்கியில் சுட்டான்னு வச்சுங்களேன், அவனுக்கு பத்மவீர் சக்கர் பரம்வீர் சக்கர்னு விருது கொடுப்பாங்க. நான் துப்பாக்கி எடுத்து பத்து பேர்த்த சுட்டேன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவான்? தூக்குல போட்டுருவான் என்ன. ஏன்? நான் துப்பாக்கியில் சுட்டது என் என்னை பாதுகாத்துக்கிறதுக்கு, அவன் சுட்டது நாட்டை பாதுகாப்பது. நாட்டுக்காக செய்கிற பொழுது பரிசு பெறுகிறான், எனக்காக செய்யும்போது தூக்கு தண்டனை கிடைக்கும். இப்போ நாம் செய்யறதெல்லாம் அப்படித்தான். எதுக்காக? எனக்காக பிஸ்னஸ் பண்ணுறேன், எனக்காக வாழ்ந்துட்டுருக்கிறேன், எனக்காக நான் ஒன்று ஒன்றும் செய்கிறேன். அதெல்லாம் என்னவாகும்? வினையாகும், பாவமாகும், புண்ணியமாகும். நான் எப்போ என்னை முன்னிலைப்படுத்தாமல் என் சிவத்தை முன்னிலைப்படுத்தி நான் பணி செய்கிறேனோ அப்போ செய்வதெல்லாம் தவம்.
கண்டிஷன் பாதகமே
அவ்வளோ. சித்தம் சிவமானால் செய்வது அத்தனையும் தவம். என்னைக்கு சிவமாவது சித்தம்? அதுக்கு தான் ஒன்பதாம் நூற்பாவில் மந்திரத்தில் கொடுத்தாரு. தம்பி நீயா நினச்சதான் வராதது, குருநாதன்ட்ட மந்திரத்தை வாங்கி அந்த மந்திரத்தை சிந்திக்கிட்டே வந்தீங்கன்னா பாசம் விலகி நிற்கும். பாசம் விலகுச்சுன்னா எகரம் வகரத்தோடு கூடிரும். வகரம் எ இந்த எகரத்தை கொண்டு சிகரத்தில் வச்சு அழுத்திரும். அழுத்தினா சிவானந்தம் விளையும். எனவே நீ ஏகனாகி நின்றால் நீ செய்வது அனைத்தும் இறைபணி.
எனவே இறைபணி என்பது கோயில் கட்டுவது இறைபணி அல்ல. சுவாமிக்கு நான் ஃபேன் வாங்கி கொடுத்தேன், நான் ஏர் கூலர் போட்டு கொடுத்தேன், நான் அதை வாங்கி கொடுத்தேன், இதெல்லாம் இறைபணின்னு நாமெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம். இல்லவே இல்லை என்று மெய்கண்டார் சொல்லுகிறார். நீங்கள் அந்த இடத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அவருடைய வாக்கில் உயிர் இறைவன் அருள் அல்லாது செயல்படாது. அருள் எல்லாவற்றையும் செய்விக்கின்ற பொழுது இந்த உயிர் நான் செய்தேன், நான் செய்தேன், நான் செய்தேன் என்று நின்றால் அது இறைபணி அல்ல. அவன் அருள் செய்வித்தது, இதை கொடுக்க சொன்னது திருவருள், இதை செய்ய சொன்னது திருவருள் என்று கருதி நின்றால் அதுதான் இறைப்பணி. எனவே இந்த நூற்பாவில் எப்போது ஏகனாகி நிற்கணும்னா அவன் உன்னிடத்தில் நின்ற முறை போல நீ அவனிடத்தில் நில். அவன் உன்னிடத்தில் நிற்பதற்கு தன்னை காட்டாமல் நிற்கிறான், அது மாதிரி நீயும் உன்னை காட்டாமல் அவனிடத்தில் நில் என்று சொல்லுகிறார். ஒரே ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். நம்ம ஒரு நல்ல பழக்கத்தில் இருக்கிறோம். நம்ம வீட்டுக்கு நம்ம வீட்டில் ஒரு திருமண நிகழ்ச்சி, ஒரு நம்ம நண்பர் வந்தார். அந்த வீட்டுக்கான திருமண வேலைப்பாடுகள், அதாவது பத்திரிக்கை கொடுப்பது, மண்டபத்துக்கு போவது, என்ன வேலையோ அத்தனையும் விழுந்து போட்டுட்டு எடுத்து எடுத்து பண்ணிட்டுருக்கிறார் உங்களுடைய நண்பர். இப்போ திருமணம் முடிஞ்சது. சில மாதங்கள் அல்ல சில ஆண்டுகள் கழிந்தன. அவர் வீட்டில் ஒரு கல்யாணம் வந்துச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? யோசிப்பீங்க, நம்ம வீட்டில் வந்து தங்கி இருந்து பத்திரிகை கொடுக்கலேருந்து மண்டபம் பார்க்க எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சானே அவன், நாம் போய் ஏதாவது செய்யணுமா இல்லையா? ஏன் அவன் நம்மகிட்ட வந்து என்ன செய்தான்னு பார்த்துட்டு செஞ்ச அளவுக்கு முடியுதோ இல்லையோ எதையாவது செய்யணும்னு நினச்சி போய் அங்கே போய் நின்று அட ஒன்று எல்லாம் அவன் சொல்கிறான். நான் நண்பர்கிட்ட சொல்கிறேன், நான் வந்து எல்லாம் இல்லைப்பா எல்லாம் ஆள்கிட்ட கொடுத்துட்டேன், இது சமையல் கான்ட்ராக்ட் ஒரு ஆள் கையில் கொடுத்தாச்சு, இது எல்லாம் கொடுத்தாச்சு, ஒரு வேலையும் நமக்கு இல்லை, நான் சும்மாவாவது உங்க கூட வந்து நிற்கிறேன், நிற்போமா இல்லையா? ஏன் நீ எனக்கு எத்தனை பண்ணி கொடுத்தடா, என் கல்யாணத்தில் வந்து இத்தனை பண்ணிய, நான் உனக்கு எதாவது பண்ணணும். அப்போ அவன் என்னிடத்தில் எப்படி நின்றானோ அதுபோல் நான் அவனிடத்தில் நிற்கணும்னு நினைக்கிறேன். அது நன்றி, அதுதான் உணர்வு, அதுதான் மனித நேயம், ஒரு ஒரு அடிப்படையான அன்பு. இதைத்தாங்க மெய்கண்டார் சொன்னது. அவன் உன்னிடத்தில் வந்து நிற்கிறான், எப்படி? தன்னை காட்டிக்காம. சிவம் எப்படி நிற்கிது? நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்னு சொல்லவே இல்லை, வந்து நிற்கிது. உங்கூட தானே இருந்தான், உங்களோட இருக்கும்போது உன்னை அவனை காட்டாமல் நின்னான் இல்லையா? நீ அவன் அருளை பெறும்போது அவனை காட்டு, உன்னை காட்டாத. ஏன் அவன் உங்கள்கிட்ட நின்னவன் நீ அவன்கிட்ட நில்லு. இதுக்கு பேர் தான் ஏகனாகி நிற்றல். ஒரு வேளை நம்மகிட்ட ஒரு நண்பர் இருக்கிறார், அவர் வந்து உட்காந்து ஒரு வேலையும் பண்ணலை. அவர் சும்மா அப்படியே கல்யாணம் தண்ணி காலைல வந்து பார்த்து என்னுடைய நண்பர் தான் அப்படி இப்படின்னு அப்படியே ஒரு வாய் ஜாலத்தை மட்டும் காட்டிட்டு போனான்னு வச்சுங்களேன். அவர் கல்யாணத்துக்கு என்ன பண்ணுவீங்க? அவர் காட்டின வாய் ஜாலத்தை நாமளும் காட்டி போட்டு வந்துடுவோம். ஏன் நீ எங்கிட்ட எப்படி இருந்தோ அந்த மாதிரி நான் உங்கள்கிட்ட நிற்பேன்.
இதுதாங்க அடிப்படை. இறைவன் நம்மிடத்துல தான் நிற்கிறான், தன்னை காட்டிக்கொள்ளாது நிற்கிறான். நாமும் அவனிடத்துல நிற்கணும். எப்படி நிற்கணும்? நம்மை காட்டிக்கொள்ளாது நிற்கணும். அப்போ எப்படி சார் நிற்கிறதுன்னு கேட்டால், எது செய்தாலும் நான் செய்தேன் என்று கருத வேண்டாம். இறையருள் செய்வித்தது செய்த. என் செயலுக்கு ஒரு எஜமானன் இருக்கிறான். ஒரு நிறுவனம் பணி செய்கிறது, பரிசு பெறுகிறதுனா நிறுவன தலைவருக்கு தான் அந்த பரிசு கொடுக்கப்படுமே ஒழிய மேனேஜருக்கோ வாட்ச்மேனுக்கோ இரவு பகல் பாராத வேலை செஞ்ச அவங்களாம் இல்லை. ஏன்? நிறுவன தலைவருக்கு தான் அந்த பரிசு. ஏன்? இது நல்ல நிறுவனம் என்று இந்திய அரசினால் தேர்வு செய்யப்பட்டு பரிசு வழங்கப்படுதுன்னா நிறுவன தலைவருக்குரியது. ஏங்க நான் தாங்க அந்த உழைச்சேன், அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட்டே நான் தானுங்க, பரிசு எப்படிங்க ஓனருக்கு போச்சுன்னு கேட்டால் அதுக்கு பேர் தான் ஏன் ஓனர் இல்லையா? அது மாதிரி நாம் யார்? சிவபெருமானுடைய பணியாளர். நாம் பணி செய்கிறோம். இதில் வரக்கூடிய பரிசு அவருக்குரியது, சிறப்பு அவருக்குரியது. ஏன்? நான் எஜமானன் இல்லைங்க, நான் வேலைக்காரன். ஒரு வேளை யாராவது உங்களை கிராஸ் பண்ணி வந்து, ஏங்க நீங்களும் அந்த கம்பெனி இல்லைங்க, உங்களால் தான் அந்த கம்பெனி நடக்குது தெரியுமா அப்படின்னு சொன்னானா, ஐயா நல்லா இருக்கிறேன், கொஞ்சம் கம்முன்னு விடுங்க சார், என் பொழப்பு நல்லா போகுது, தயவு செய்து பொழப்பில் கொண்டாந்து மண்ணை போட்டுறாதீங்க. ஏன் நீ ஏதாவது சொல்ல போய் நான் போய் ஏதாவது முதலாளிட்டு போய் நான் இல்லை நான் அந்த நிறுவனம் நீ போய் நான் பார்த்துக்கிறேன்னு அனுப்பிச்சிட்டாருன்னா அவருக்கு என்ன மாதிரி ஆயிரம் பேர் கிடைப்பான். ஆனால் எனக்கு அவரை விட்டால் வேறு ஆள் இல்லையா? அது மாதிரி நீங்கள் நினைக்கணும். இந்த உலகத்தில் எத்தனையோ தெய்வம் இருக்குது, ஆளை வாப்பான்னு பிடிச்சிக்கிறதுக்கு. ஆனால் எனக்கு சிவத்தை விட்டால் வழியில். சிவத்துக்கு அறுநூற்றி முப்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க. இன்றைக்கி நான் அந்த வேலையை செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், நான் போய் இந்த லைட்டை போடலைன்னா சிவனும் பார்ப்பார், டேய் நீ போய் போடுறான்னு போட்டு போயிடுவான், இன்னொருத்தன் போட்டு போயிடுவான், வாய்ப்பு எனக்கு போயிடும், நான் அந்த வேலையை செய்ய முடியாமல் போயிடும். அப்போ நான் என்னவா கருதணும்? அந்த ராசாங்கத்தில் நான் ஒரு பணியாளன். அவருக்கு மூ அறுநூற்றி முப்பது கோடி பேர் இருக்கிறாங்க. அவருக்கு அவர் அவர் நோக்கு அப்படி இப்படி பார்த்தாருன்னா அறுநூற்றி முப்பது கோடி மனித சட்டம் மட்டும், எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதம் என்பது எத்தனை கோடின்னு கணக்கு தெரியாது. அத்தனை உயிர் அவனுக்கு பணி செய்யறதுக்கு இருக்குது. அவர் பார்த்து யார்கிட்ட வேணால் அந்த பணியை வாங்கிக்கலாம். ஆனால் என்ன போய் அந்த பணிக்கு விட்டுக்கிட்டாரே. அப்போ நான் என்ன நினைக்கணும்? ஐயா என்னை யாராவது ஐயா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களா, ஐயோ நன்றி வணக்கம் ஐயா, நான் பாஸ்லாம் இல்லை, நான் வேலைக்காரன், நான் சர்வன், நீங்கள் ஏதாவது பாராட்டு நினச்சிங்கன்னா அவர்கிட்ட சொல்லுங்கள், அவர் தான் அதை செஞ்சிட்ருக்கார். ஏன் சொல்வதை செய்வது என் வேலை, இதுக்கான பாராட்டு அவருக்குரியதுன்னு நான் கையை காட்டினேன்னா பையன் நல்ல பையன் கம்முன்னு வேலை செஞ்சுருக்கு விட்டு வச்சுருப்பார் முதலாளி. விட்டுட்டு மாலையும் சால்வையும் எனக்கு தான் வச்சுக்க தம்பி கொடு போட்டு அனுப்பிச்சுடு, முதல்ல சென்ட் ஆஃப்லாம் வச்சு அனுப்பிச்சுட்டு போடா, நீ அனுப்பிச்சுட்டு வரல. அப்போ ஏகனாகி நிற்றல் என்பது தன்னை வெளிப்படுத்தி கொள்ளாது திருவருளை முன்னிலைப்படுத்துவது. அப்படி நின்று செய்யக்கூடிய பணிகள் அனைத்தும் இறைப்பணியே. சாப்பிட்டா இறைப்பணி, தூங்குனா இறைப்பணி, நடந்தா இறைப்பணி. அதான் நின்றாலும் இருந்தாலும் கிடந்தாலும் நடந்தாலும் மென்றாலும் துயின்றாலும் இமைத்தாலும் மன்றாடும் மலர்பாதம் ஒரு காலும் மறவாமை. அவங்க தான் குன்றாத உணர்வுடையாம் தொண்டராம் குணம் மிக்கார். எனவே அந்த இடத்தை நோக்கி நகரணும்னா நம்மால் ஒன்றும் நடக்காது, நாம் எதுவும் செய்ய இயலாது, எல்லாம் இறைவன் திருவருளே செய்வி, அருளே எல்லாம் உலகத்தை ஆள்விப்பது, அருளே எல்லாம் என்று காரைக்கால் அம்மை சொன்ன அந்த இடத்துல நின்று விட்டால் நம் உயிருக்கு பாதுகாப்பு, நமக்கு ஒரு லாபம், சிவம் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பேரு கிடைக்கும், புகழ் கிடைக்கும், சால்வை கிடைக்கும், பட்டம் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். எது கிடைக்காது? சிவம் கிடைக்காது. எனவே நமக்கு என்ன வேணுங்கிறத நாம் தான் முடிவு பண்ணணும். நம்மளை முன்னிறுத்தி கொண்டால் இதெல்லாம் கிடைக்கும். சிவத்தை முன்னிறுத்தி கொண்டால் சிவானந்தம் என்கிற லாபம் நமக்கு கிடைக்கும் என்பதை சொல்லி இன்றைய நாளில் இந்த சிந்தனை சிந்திப்பு வாய்ப்பு கொடுத்த மெய்கண்ட பெருமானுடைய திருவடி தாமரைகளையும் இந்த கழகத்தை நடாத்தி கொண்டிருக்கிற பெருமக்களுடைய திருவடிகளுக்கும் வந்து இருந்து செவிமடுத்திருக்கிற சான்றோர் பெருமக்களாகிய அனைவருக்கும் அடியேனுடைய நன்றி கலந்த வணக்கத்தை உங்களுடைய திருவடிகள் உரித்தாக்கி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். சிவாயனம்.